அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. நஹ்மதுஹு நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். கண்ணியமிக்க பெரியோர்களே, அன்பிற்குரிய சகோதரர்களே, இன்றைய பதிவிலே ஜீவனாம்சம் குறித்து சில விவரங்களை தெரிந்து கொள்வோம். சமீபத்திலே உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பளித்திருக்கிறது. இஸ்லாம் உள்ளிட்ட அனைத்து மத பெண்களுக்கும் விவாகரத்திற்கு பிறகு கணவனிடமிருந்து ஜீவனாம்சம் பெற உரிமை இருக்கிறது என்பதாக. விவாகரத்திற்கு பிறகு ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் பிரிந்து விடுகிறார்கள். திருமணத்தில் திருமண பந்தத்தில் இருக்குகின்ற வரைக்கும் கணவன் மனைவி என்கின்ற உறவோடு இருந்தவர்கள் விவாகரத்திற்கு பிறகு இவர் யாரோ அவர் யாரோ என்று இருவருமே தனித்தனியாக அந்நிய ஆண்கள் அந்நிய பெண்ணாக பெண்களாக பிரிக்கப்பட்டு விடுகிறார்கள். இது இஸ்லாம் சொல்கிற சட்டம். எப்படி சாதாரண அந்நிய பெண் அந்நிய ஆண், ஒரு அந்நிய பெண் ஒரு அந்நிய ஆணிடத்தில் சென்று மாதம் மாதம் எனக்கு தொகை தாருங்கள், பணம் தாருங்கள் என்று கேட்டு பெற முடியாதோ, அப்படி பணம் கேட்டு பெற்றால் அதனால் ஏற்படுகின்ற பல விளைவுகள், பல பாதிப்புகள், பல தகாத தொடர்புகள் எல்லாம் தலை தூக்குமோ, அது போன்றுதான் கணவன் மனைவியாக இருந்தவர்கள் விவாகரத்திற்கு பிறகும் ஜீவனாம்சம் என்ற பெயரிலே அவர்களுக்கு மாதா மாதம் தொகையை கொடுத்து கொண்டிருக்கிற பொழுது அந்நிய ஆண் அந்நிய பெண்ணுடைய உறவு மீண்டும் தொடர்ந்து தகாத பழக்க வழக்கங்களும் மார்க்கத்துக்கு புறம்பான தொடர்புகளும் கலாச்சார சீரழிவுகளும் இருவருக்கும் இடையில் தலை தூக்க துவங்கிவிடும். இருவருமே கணவன் மனைவியாக வாழ முடியவில்லை, ஒத்து போகவில்லை, ஒத்துப்போக முடியவில்லை, மனம் ஒன்றுபடவில்லை. வாழ்க்கையில் பல பிரச்சனைகளை சந்தித்ததற்கு பின்னர் இருவருக்கும் ஒத்து வராமல் தான் விவாகரத்து பெற்றுக்கொண்டு அல்லது விவாகரத்து கொடுத்து இருவரும் தனித்தனியாக பிரிந்து கொள்கிறார்கள். இப்பொழுது ஜீவனாம்சம் என்ற பெயரிலே திரைமறைவிற்கு பின்னாலே இருவரையும் ஒன்று சேர்த்து வைப்பதை போன்று ஜீவனாம்சம் என்ற பெயரிலாவது இருவருமே அப்பொழுது சந்தித்துக் கொள்ளட்டும், அவ்வப்பொழுது பேசிக்கொள்ளட்டும், அவ்வப்பொழுது தங்களுடைய தொடர்புகளை அவர்கள் வலுப்படுத்திக் கொள்ளட்டும் என்ற நோக்கத்தில்தான் இந்த தீர்ப்பு அமையுமோ என்று ஐயப்பட வேண்டியிருக்கிறது. உண்மையிலேயே யோசித்து பார்க்க வேண்டும். இஸ்லாம் இன்றைக்கு உச்சநீதிமன்றம் கொடுத்திருக்கிற தீர்ப்பை தான் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்னர் அகில உலகத்தினுடைய தலைவர், இறுதி தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய புறமிருந்து நமக்கு சட்டத்தை பெற்று தந்திருக்கிறார்கள்.
விவாகரத்து கொடுக்கப்பட்ட பெண்கள் முறையாக நியாயமான முறையிலே அவர்கள் மொத்தமாக சம்ரட்சணை என்பார்கள். சம்ரட்சணையை பெறுவதற்கு உரிமை இருக்கிறது என்று அல்லாஹ் அன்றைக்கே சொல்லிவிட்டார். அப்படி என்று சொன்னால் விவாகரத்திற்கு பிறகு இத்தா இருக்க வேண்டிய நிலை அந்த பெண்ணுக்கு ஏற்படுகிறது. மூன்று மாதவிடாய் காலங்கள் அந்த பெண் இத்தா இருக்க வேண்டும். முதல் மாதவிடாய் வந்து நிற்க வேண்டும், இரண்டாவது அடுத்து மாதவிடாய் வந்து நிற்க வேண்டும், மூன்றாவது மாதவிடாய் காலமும் வந்து முடிவடைய வேண்டும். இப்படி மூன்று மா மாதவிடாய் காலங்கள் முடிவடைந்ததற்கு வரை முடிவடைகின்ற வரைக்கும் அந்த பெண் இத்தாவில் இருக்க வேண்டும். அந்த இத்தாவுடைய காலத்தில் அந்த பெண்ணுக்கு வேண்டிய அனைத்து செலவினங்களும் கணவர் மொத்தமாக கொடுக்க வேண்டும். ஜீவனாம்சம் இதுதான். அந்த பெண் எவ்வளவு கேட்கிறாரோ அதுதான் ஜீவனாம்சம். அந்த பெண்ணுடைய சாய்ஸில் விடப்படுகிறது. இருப்பதற்கு குடியிருப்பதற்கு வீடு, உண்பதற்கு உணவு, உடுத்துவதற்கு உடை, குழந்தைகளின் படிப்பிற்கான செலவினங்கள், மருத்துவ செலவினங்கள், அந்த பெண் திருமண பந்தத்தில் இருந்த காலத்தில் தன் மீது சுமந்திருந்த கடன், இவை அனைத்திற்கும் அந்த கணவர் பொறுப்பேற்க வேண்டும். இதற்கு மொத்தமாக ஒரு தொகையை அந்த பெண்ணின் வசம் ஒப்படைக்க வேண்டும். சம்ரட்சணை. அந்த பெண் எவ்வளவு கேட்கிறாரோ அவ்வளவு கொடுத்தாக வேண்டும். இன்னும் சொல்ல போனால் பிறந்த குழந்தை கைவசம் இருக்கிறது, அல்லது அந்த பெண் கருவுற்றிருக்கிறாள், குழந்தை பிறக்கும் அல்லது குழந்தை பிறந்திருக்கிறது என்று சொன்னால் ஏழு வயது வரைக்கும் அந்த குழந்தைக்கு வேண்டிய அனைத்து செலவினங்களையும் இந்த நபர் பொறுப்பேற்க வேண்டும். கணவராக இருந்து விவாகரத்து கொடுத்திருக்கிற இந்த நபர் பொறுப்பேற்க வேண்டும். ஏழு ஆண்டு காலங்கள் அந்த குழந்தைக்கு என்னென்ன தேவைப்படுகிறதோ அந்த குழந்தைக்கு உண்டான அனைத்து செலவினங்களும் அந்த ஏழு ஆண்டு காலத்திற்கு இடையில் அல்லாஹ்வின் நாட்டப்படி அந்த குழந்தைக்கு ஒரு பெரும் வியாதி ஏற்பட்டு அந்த சிகிச்சைக்காக மருத்துவமனையிலே செலவழித்துக் கொண்டிருக்கிற அத்தருணத்திலும் அந்த செலவினங்கள் அனைத்தையுமே விவாகரத்து கொடுத்த இந்த ஆண் தான் பொறுப்பேற்க வேண்டும். ஏனென்றால் இந்த குழந்தை அவனுக்கு பிறந்திருக்கிறது. ஏழு ஆண்டு காலங்கள் வரைக்கும் அந்த குழந்தைக்கு வேண்டிய அனைத்தையும் அந்த கணவர் விவாகரத்து கொடுத்தவர் அவர்தான் பொறுப்பேற்க வேண்டும் என்று இஸ்லாம் சொல்லித் தருகிறது. இப்படி பார்க்கின்ற பொழுது விவாகரத்து கொடுக்கப்பட்ட பெண்ணிற்கு இத்தாவுடைய காலங்கள் முடிவடைகிற வரைக்கும் பெருங்கொண்ட தொகையை கணக்கிட்டு மொத்தமாக அந்த ஆணிடத்திலே பெற்றுக்கொள்ள முடியும். ஏழு ஆண்டு காலங்களுக்கு குழந்தைக்கு வேண்டிய அனைத்து செலவினங்களையும் மொத்தமாக பெற்றுக்கொள்ள முடியும். இடைக்காலத்தில் குழந்தைக்கு ஏதாவது அசம்பாவிதம் ஏற்பட்டு உடல்நிலை பாதிக்கப்பட்டு சிகிச்சைக்கு அவர்கள் தயாராகின்ற பொழுது அந்த சிகிச்சைக்குண்டான மருத்துவத்திற்குண்டான அனைத்து செலவினங்களையும் அந்த நபர் கணவர் பொறுப்பேற்க வேண்டும். இது இஸ்லாம் சொல்லி காட்டுகிறது. இது ஜீவனாம்சத்தை விடவும் மிகப்பெரிய தொகை. மாதம் ஐந்தாயிரம் ரூபாயோ பத்தாயிரம் ரூபாயோ அந்த பெண்ணுக்கு மாதா மாதம் கிடைப்பதை விட மொத்தமாக ஒரு தொகையை அந்த பெண்ணுக்கு பெற்றுத்தந்து அந்த பெண் மறுவாழ்வு செய்து கொள்வதற்கு இஸ்லாம் வழிவகுத்து தந்திருக்கிறது. மொத்தமாக இந்த முன்னாள் கணவர் தனக்கு தலாக் கொடுத்த விவகாரத்தை செய்திருக்கிற அந்த ஆணிடத்தில் மொத்தமாக ஒரு தொகையை பெற்றுக்கொண்டு இந்த பெண்மணி இத்தாவுடைய காலத்திற்கு பின்னர், இத்தாவுடைய காலம் முடிவடைந்ததற்கு பின்னர் மறு திருமணம் செய்து கொள்ளலாம். இதில் இன்னொரு விஷயமும் உள்ளடங்கி இருக்கிறது. இந்த பெண் திருமணம் முடிக்குகின்ற பொழுது மகர் தொகையை கொடுக்க வேண்டும் என்று இஸ்லாம் சொல்லியது. இந்த மனைவியாக கரம் பிடித்திருக்கின்ற இந்த ஆண்மகன் அந்த பெண்ணுக்கு மணக்கொடை அந்த மகரை கொடுப்பார். அந்த மகர் எவ்வளவு கொடுக்க வேண்டும் என்று இஸ்லாம் நிர்ணயம் செய்யவில்லை. அதையும் பெண்ணுடைய சாய்ஸில் இஸ்லாம் விட்டிருக்கிறது. அந்த பெண் எவ்வளவு கேட்கிறாரோ அவ்வளவு கொடுக்க வேண்டும். தன்னை மணாளனாக ஏற்றுக்கொண்டு தன்னை மணமுடிக்க சம்மதித்துக் கொண்ட அந்த பெண், அந்த மனைவியாக வர இருக்கிற அந்த பெண் தனக்கு எவ்வளவு மகர் கேட்கிறாரோ அவ்வளவு மகரை இந்த ஆண் மகன் கொடுக்க வேண்டும். ஐந்து லட்சமோ பத்து லட்சமோ ஒரு கோடியோ ஐந்து கோடியோ பத்து கோடியோ நூறு கோடியோ ஆயிரம் கோடியோ எவ்வளவு கேட்கிறாரோ அவ்வளவு தொகையை இந்த ஆண்மகன் அந்த பெண்ணுக்கு மகராக கொடுக்க வேண்டும் என்று இஸ்லாம் சொல்லிவிட்டது. இதை மகராக பெறுகின்ற உரிமை, மகரை நிர்ணயிக்கின்ற உரிமை மணமகனுக்கோ ஊர் ஜமாத்தினருக்கோ ஊர் பிரமுகர்களுக்கோ பெண்ணை பெற்ற பெற்றோருக்கோ அல்லது அந்த மணமகனுடைய பெற்றோருக்கோ இஸ்லாம் அந்த உரிமையை கொடுக்கவில்லை. அந்த பெண்ணுக்கு தான் உரிமை கொடுத்திருக்கிறது. அந்த பெண் எவ்வளவு கேட்கிறாரோ அவ்வளவு மகரை அந்த ஆண்மகன் கொடுக்க வேண்டும். இன்றைக்கும் அரபு நாடுகளிலே இஸ்லாமிய சட்டப்பிரகாரம் மகரை அந்த பெண்கள் தான் நிர்ணயம் செய்கிறார்கள். அவர்கள்தான் மகர் தொகையை இவ்வளவு வேண்டும் என்று கேட்டு பெறுகிறார்கள். அதனாலே இன்றைக்கு பல ஆண்கள் மகர் தொகை கொடுக்க இயலாமல் கூட அவர்கள் திருமணத்தை கால தாமதம் செய்து கொண்டிருப்பதாக, திருமணம் முடிக்க இயலாமல் நலிவுற்ற சில ஆண்கள் சிரமத்திற்குள்ளாகி கொண்டிருப்பதாக நமக்கு தகவல்கள் கிடைத்திருக்கும்.
கண்ணியத்திற்குரியவர்களே, நன்கு சிந்தித்து பார்க்க வேண்டும். பெண்ணுக்கு எப்படியெல்லாம் உரிமை இஸ்லாம் வழங்கியிருக்கிறது. திருமணத்தின் பொழுதே மகர் என்ற பெயரிலே மிகப்பெரிய தொகையை பெற்றுக்கொள்கின்ற உரிமை பெண்ணுக்கு வழங்கியிருக்கிறது. எனக்கு தெரிய எத்தனையோ ஆண்கள் திருமணத்தின் பொழுது மகர் தொகையாக அந்த பெண்ணுக்கு வீட்டை எழுதி வைத்திருக்கிறார்கள், நிலத்தை எழுதி வைத்திருக்கிறார்கள். நூறு, இருநூறு, முன்னூறு பவுன்கள், சிலர் கிராம் கணக்கில், சிலர் சவரன் கணக்கில் தங்கத்தை மகராக கொடுத்திருக்கிறார்கள். எனக்கு தெரிய ஒரு ஆண்மகன் தன்னுடைய ஒரு மாத சம்பளத்தை மகராக வழங்கியிருக்கிறார். அவர் அயல் நாட்டிலே மிகப்பெரிய உத்தியோகத்திலே இருக்கிறார். அவருடைய ஒரு மாத சம்பளம் ஐந்து லட்சம் ரூபாய். ஐந்து லட்சம் ரூபாயை அப்படியே மகராக அந்த பெண்ணுக்கு வழங்கியிருக்கிறார். இப்படி எத்தனையோ எடுத்துக்காட்டுகள் உலகத்திலே இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறது. யாரும் மகரை குறைத்து கொடுப்பதில்லை, லட்சக்கணக்கில் தான் மகராக கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அது பெண்ணுக்கு திருமணத்தின் முதல் படியிலேயே ஒரே செட்டில்மெண்டிலே மிகப்பெரிய ஒரு தொகை மகராக கைக்கு கிடைத்து விடுகிறது. அந்த தொகை அந்த பெண்ணுக்கு சொந்தம். அவள் விரும்பிய பிரகாரம் அதை செலவழித்துக் கொள்ளலாம். அந்த உரிமை இஸ்லாம் வழங்கியிருக்கிறது. அடுத்து விவாகரத்து செய்யப்படுகின்ற பொழுது அந்த ஜீவனாம்சம் இவ்வளவு வேண்டும் என்று அந்த பெண்ணு தான் கேட்டு பெற முடியும். இத்தாவுடைய காலத்தில் எவ்வளவு செலவினங்கள் நிகழ்ந்திருக்கிறது, எவ்வளவு தேவை ஏற்பட்டிருக்கிறது என்பதெல்லாம் அந்த பெண் தான் முடிவு செய்து இவ்வளவு எனக்கு பணம் வேண்டும் என்று அந்த ஜீவனாம்சத்தை இத்தாவுடைய காலம் முடிவதற்குள் அந்த மூன்று காலம் இத்தாவுடைய காலம் முடியும் வரைக்கும் இருக்கின்ற செலவினங்களுக்கும் தன்னுடைய பச்சிளம் குழந்தைகளுக்கும் ஏழு வயது ஏழு ஆண்டு காலங்களுக்குண்டான அனைத்து செலவினங்களுக்கும் அந்த பெண் கணக்கிட்டு மொத்தமாக ஒரு தொகையை அந்த ஆணிடத்திலே பெற்றுக்கொள்ள முடியும். இதுதான் இஸ்லாம் நமக்கு அற்புதமான ஒரு ஜீவனாம்ச திட்டத்தை ஒரே செட்டில்மெண்டிலே அந்த பெண்ணுக்கு கொடுத்து முடித்து விட வேண்டும் என்று இஸ்லாம் சொல்லி காட்டுகிறது. வாழ்ந்தால் கண்ணியமான முறையில், நியாயமான முறையில், கௌரவமான முறையில், தன்மானத்தோடு அந்த பெண்ணை மனைவியாக, வாழ்க்கை துணைவியாக, இல்லத்திற்கு அரசியாக, இதயத்தின் அரசியாக வைத்து இல்லற வாழ்க்கையில் அவர்கள் பங்கு கொள்ள வேண்டும். அம்சிகூஹுன்ன பில் மௌரூஃப், இல்லை என்றால் சர்ரிஹூஹுன்ன பில் மௌரூஃப், கண்ணியமான முறையில் அந்த பெண்ணை முழுவதுமாக விட்டு விலக வேண்டும். அதுதான் விவாகரத்திற்கு பிறகு ஒரே செட்டில்மெண்டிலே மொத்த தொகையும் ஜீவனாம்சமாக கொடுத்துவிட்டு அந்த ஆண் விலகிக் கொள்ள வேண்டும். அந்த பெண் விரும்பினால் மறுமணம் செய்தும் கொள்ளலாம், செய்யாமலும் இருந்து கொள்ளலாம். அது பெண்ணுடைய விருப்பம், அதில் யாரும் தலையிட முடியாது. இப்படிப்பட்ட அற்புதமான, கண்ணியமான, கௌரவமான ஒரு உயர்வான ஒரு சட்டத்தை ஒரு உரிமையை, ஒரு ஜீவனாம்ச திட்டத்தை, ஒரு சம்ரட்சணையை இஸ்லாம் பெண்ணுக்கு அழகான முறையிலே வழிகாண்பித்து வழங்கியிருக்கிறது. ஆனால் இன்றைய உச்ச நீதிமன்றம் என்ன செய்திருக்கிறது? ஒரு கேவலமான ஒரு தீர்ப்பை வழங்கியிருக்கிறது. மறு திருமணம் செய்து கொள்ளும் வரைக்கும் மாதா மாதம் ஜீவனாம்சம் பெற்றுக் கொள்ளலாம். அந்த பெண் மறுமணம் செய்து கொள்ளாமல் இருக்கலாம். அது வரைக்கும் இந்த ஆண் பணத்தை கொடுத்து கொண்டிருக்கலாம். இருவருக்கும் இடையிலே தொடர்பு ஏற்பட்டு கொண்டிருக்கலாம். இன்றைக்கு சர்வசாதாரணமாக கணவன் மனைவியாக இல்லாமல் இருந்தவர்களுக்கு இடையிலேயே இது போன்ற கொடுக்கல் வாங்கல், உதவி உபகாரங்கள் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிற பொழுது தகாத உறவுகளும் தகாத பழக்க வழக்கங்களும் தலை தூக்குவதை நாம் கேள்விப்பட்டுக் கொண்டிருக்கிறோம். அப்படி இருக்கிற பொழுது கணவன் மனைவியாக வாழ்ந்தவர்கள் விவாகரத்திற்கு பிறகும் ஜீவனாம்சம் என்ற பெயரிலே கொடுக்கல் வாங்கல் வைத்துக் கொண்டிருந்தால், அடிக்கடி பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருந்தால், சந்திப்புகள் நிகழ்ந்து கொண்டிருந்தால், முறையற்ற தொடர்புகளும் முறையற்ற உறவுகளும் இருவருக்கும் இடையில் வராது என்பதற்கு என்ன நிச்சயம் இருக்கிறது? அது மாத்திரமல்ல, சில பெண்கள் ரகசியமாக மறுமணம் செய்து கொள்வார்கள். ஆனால் வெளிப்படையில் பார்க்கின்ற பொழுது இந்த ஜீவனாம்சம் கிடைக்காது என்ற காரணத்தினாலே தாம் மறுமணம் செய்து கொண்டதை வெளிப்படுத்தாமல் இங்கே ஜீவனாம்சமும் பெற்றுக் கொண்டிருப்பார்கள். அதற்காகவே பல இடங்களிலே கோர்ட்டிலே வழக்கு நடை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இப்படியெல்லாம் பல சீர்கேடுகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. எனவே இஸ்லாமிய தாய்மார்கள் நன்கு உணர்ந்து கொள்ள வேண்டும். அரசாங்கம் சொல்லியிருக்கின்ற இந்த உச்ச நீதிமன்றம் வழங்கியிருக்கிற தீர்ப்பு இருக்கிறது, இஸ்லாத்திற்கு எதிரான ஒரு தீர்ப்பு என்பதை நாம் ஒட்டுமொத்தமாக எதிர்க்க வேண்டும். இஸ்லாம் வழங்கியிருக்கிற அந்த உரிமையை தாய்மார்கள் முறையாக பெற்றுக்கொள்ள வேண்டும். அந்த உரிமையை கேட்டு பெற வேண்டும். தங்கள் வழங்கியிருக்கிற உரிமையை தாங்கள் கேட்டு பெற தவறிய காரணத்தினால்தான் தங்கள் கொடுமை நிகழ்ந்து கொண்டிருப்பதாக தாங்களே தவறாக விளங்கி வைத்துக் கொண்டிருக்கிறோம். எனவே இஸ்லாம் மகர் என்ற நோக்கிலே ஒரு மிகப்பெரிய உரிமை வழங்கியிருக்கிறது. அதை நீங்களே முடிவு செய்யுங்கள் எவ்வளவு பெற வேண்டும் என்று. அடுத்து விவாகரத்து செய்யப்பட்ட பெண்களுக்கு ஜீவனாம்சம் என்ற பெயரிலே அந்த இத்தாவுடைய காலம் முடிவரைக்கின்ற வரைக்கும், கருவுற்ற குழந்தை பிறக்குகின்ற வரைக்கும், பிறந்த குழந்தை ஏழு ஆண்டு காலங்கள் வரைக்கும் வேண்டிய அனைத்து செலவினங்களுக்கும் எவ்வளவு தொகை தேவைப்படும் என்பதை நீங்களே முடிவு செய்து கேட்டு பெற்றுக் கொள்ளுங்கள். இதுதான் இஸ்லாம் வழங்கியிருக்கிறது. இதை தவிர்த்து உச்சநீதிமன்றம் சொல்லிக் கொண்டிருப்பதை போன்று, தீர்ப்பு வழங்கியிருப்பதை போன்று பிரதி மாதம் ஒவ்வொரு மாதமுமே ஒவ்வொரு தொகையை பெற்றுக் கொண்டிருக்கலாம் என்கின்ற நிலைப்பாடு இருக்கிறதே. ஒரு அந்நிய ஆணும் அந்நிய பெண்ணும் தவறான தொடர்புகள் ஏற்படுத்துவதற்கும், தவறான சந்திப்பிற்கும், தவறான பேச்சுக்களுக்கும், கொடுக்கல் வாங்கல்களுக்கும் இது மாதிரியான நிலைகளுக்கு தள்ளப்படும் என்பதை இஸ்லாம் வன்மையாக கண்டிக்கிறது. அதனால்தான் ஒரே செட்டில்மெண்டிலே ஜீவனாம்ச தொகையை கொடுத்து முடிக்க வேண்டும் என்பதை இஸ்லாம் வலியுறுத்திருக்கிறது என்பதை இந்த பதிவின் மூலமாக தெரிவித்துக் கொள்கிறோம். வல்ல அல்லாஹ் தாய்மார்களுக்கு உரிய விளக்கத்தையும் தந்து, தீனை பற்றிய நல்ல ஞானத்தையும் தந்து, இந்த உச்சநீதிமன்றம் வழங்கியிருக்கிற தீர்ப்பை ஏக மனதோடு எதிர்க்க வேண்டும், எதிர்க்க செய்வானாக என்று துவா செய்தவனாக முடிக்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.